வணக்கம் மக்களே. இன்னைக்கு இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்குநேரி போலீஸ், அதாவது காவல் நபர், அதாவது வந்து ஒரு நம்மளை தமிழ் மக்களை பாதுகாக்கிற காவல் அந்த உதவியாளர் வந்து, அதாவது வந்து அரசு போக்குவரத்து, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அந்த பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதுவும் டியூட்டியில் இருக்கிறப்ப, அந்த டியூட்டியில் இருக்கிறப்ப ட்ராவல் பண்ணுறப்ப வந்து நடத்துனர், அதாவது வந்து இந்த போக்குவரத்து கண்டக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, டிக்கெட் கேட்டிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் டியூட்டியில் இருக்கேன், நான் டியூட்டிக்கு போய்க்கிருக்கேன், அதனால் வந்து நான் காசு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஃப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து அந்த கண்டக்டர் வந்து விவாதம் பண்ணி வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களாக வெளியிடுறாரு. அப்போ வெளியிடுறப்ப வந்து என்ன ஆகுது, போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் பெரிய பிரச்சனையாகுது. இந்த பிரச்சனையில் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறணும் மக்கள். மெயினாக வந்து ஏன் காக்கி உடையில், என் தொழில் டிரைவர் தொழில், புனிதமான தொழில், உயிரை காக்கும் தொழில், மற்றவங்க உயிரை நேசிக்கக்கூடிய அந்த உயிரை காத்து மக்களை காத்து ட்ராவல் பண்ணி தன் உயிர் போனாலும் பரவாயில்ல, கூட வர்ற உயிரை காப்பாற்றி கொண்டு போகிற டிரைவர், புனிதமான தொழில் உடையை அணிந்து நான் பேசுகிறேன். அதனால் அந்த கண்ட்ராக்டர் வந்து தெரியும் என்னன்னா, அதாவது வந்து அரசாங்கம் விதித்த டியூட்டி இல்லாமல் நீங்கள் எங்கே போகிறீங்க, டியூட்டி இல்லாமல் வந்து நீங்கள் குடும்பத்தோடு போகிறீங்கன்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி போகணும். அதே மாதிரி வந்து இப்போ கண்ட்ராக்டரோ டிரைவரோ, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு சொல்கிறேன் நான், அரசு பஸ்ஸுக்கு சொல்கிறேன், அரசு நடத்துனரை சொல்கிறேன், அரசு ஓட்டுநரை சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து லீவு போட்டு குடும்பத்தோடு போனாலுமே இவங்க என்ன ஆகுது, டிக்கெட் எடுக்கிறதில்ல. கேட்டால் அந்த ஐடி கார்டை காமிச்சு நான் டிரைவர் தான், நான் கண்டக்டர் தான் அப்படின்றதுனால போகிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இந்த விவாதம் நடந்து அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நாங்குநேரி, அந்த திருநெல்வேலி, நாகர்கோவில் இந்த சைடு பூராமே என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டு, அதாவது வந்து தமிழக அரசு போக்குவரத்து அந்த பஸ்ஸுகளை பூராமே வந்து அந்த டிராஃபிக் போலீஸ், அதாவது வந்து போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் பூரா என்ன பண்ணுறாங்கன்னா பூரா ஃபைன் போட ஆரம்பிக்கிறாங்க. யாரு மேலே, அதாவது வந்து இது வரைக்கும் அரசு பஸ்ஸை வந்து நீங்கள் சீட்டு பெல்ட்டு போட்டீங்களா, நீங்கள் போக்குவரத்து விதியை மீறி போகிறீங்க, ஏறாரனை வச்சுருக்கீங்க, ஏறாரனை அடிக்கிறீங்க, இப்படின்றதெல்லாம் வந்து அரசு பஸ்ஸு இதுக்கு முன்னாடி வந்து இவங்க போக்குவரத்து காவல்துறை வந்து பிடிச்சதில்ல, டிராஃபிக் போலீஸ் வந்து இது வரைக்கும் பிடிச்சதில்ல. இந்த பிரச்சனை வந்த உடனே எப்படி வகுத்த வழி வந்தோடனே, காவல்துறைக்கு வகுத்த வழி வந்தோடனே காவல்துறை அதிகாரிக்கு வகுத்து வலி வந்தோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி பஸ்ஸை மறைத்து, அரசாங்கம் பஸ்ஸை இது வரைக்கும் மறைச்சதில் இப்போ பஸ்ஸை மறைச்சு ஃபைன் போடுறாங்க. சீட்டு பழுத்து போடல, அதாவது ஓட்டுநர், அரசு பஸ் ஓட்டுநருக்கு டிரைவருக்கு வந்து அவதாரம் போடுறாங்க அரசு பஸ்ஸுக்கு. எப்படி 500 ரூபா 1000. இதை ஏன் முதல்ல செய்யலை? இதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு டிரைவராக நான் ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கேன், ஆனால் அரசு வேலை இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல. இந்த அரசு வேலை இது கிடைக்கல. இதுவும் அரசாங்க இந்த போக்குவரத்து துறைக்கு போய் கேட்குறப்ப வந்து நான் இத்தனைக்கும் நான் டெம்பரவரியாக தான் கேட்டேன். டெம்பரவரி கேட்டதுக்கே வேலை இல்லைன்ட்டாங்க. அதனால் வந்து இந்த பதிவில் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, டிரைவர்கள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். முழுக்க முழுக்க நம்ம ப்ரைவேட் டிரைவர்களுக்கு தான் இந்த பதிவேவும், மக்களுக்கும் தெரிஞ்சுக்கிறணும், அரசாங்கமும் கவனிச்சுக்கிறணும். அதாவது வந்து காவல்துறைக்கு ஒரு வகுத்த வழி வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஃபைனை போட்டு உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் என்றைக்குமே மறைக்காத கவர்மெண்ட்டை பஸ்ஸை பூரா மறைச்சி நீங்கள் ஃபைன் போட ஆரம்பிக்கிறீங்க. அந்த ஃபைன் போட ஆரம்பித்தோடனே என்ன, ரெண்டு பேர்த்துக்கு மோதல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அரசாங்கம் முடிவு எடுத்து என்ன பண்ணுது, இவங்க அந்த கண்ட்ராக்டரு நடத்துனரிடமும் அந்த பிரச்சனை பண்ண காவல்துறை அதிகாரியிடமும் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, ஒன்று சேர்ந்து ரெண்டு துறையும் சமாதானமாக இருப்போம், சமாதானத்தை பூரா வெள்ளக்கொடி காமிச்சிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு பிரச்சனை வந்தது, அதாவது இவங்களுக்கு பிரச்சனை வந்தாத்தே இந்த தீர்வு வருதுன்னா, அப்போ ஒரு நடுத்தர மக்கள், நடுத்தர டிரைவர்கள், பிரைவேட் டிரைவர்கள், இந்த அரசாங்க வேலை இல்லாமல் ஒரு ஆட்டோ தான் குடும்ப மனைவி தாலியை விற்று ஒரு ஆட்டோ எடுத்து ஓட்டுநர், டாடா ஏஸ் எடுத்து ஓட்டுநர், ஒரு டிராவல்ஸ், ஒரு பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்லையுமே ஏறாருன்னு வச்சு அடிக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் வந்து என்னன்னா, இவங்கெல்லாம் ஃபைன் மேலே ஃபைன் போடுறீங்க, பாரபட்சமின்றி நீங்கள் வாட்டுக்கு செல்லில் எடுத்து ஃபைனை போட்டுவிட்டு போயிடுறீங்க. அவர் பாவம் கஷ்டப்பட்டு டிக்கெட் போட்டு ஏற்றிட்டு போகிறாரு, கஷ்டப்பட்டு வாடகை வரும், வாடகை ஏற்றிட்டு போகிறாரு, கஷ்டப்பட்டு லோடு வரும், அதை லோடு ஏற்றிட்டு போகிறாரு. என்னன்னே தெரியாமல் நீங்கள் வாட்டுக்கு ஓரத்தில் நின்றுக்கிட்டு கேமரா ஆன் பண்ணி நீங்கள் ஃபைன் போட்டு விட்டுறீங்க. அந்த ஃபைன் போட்டு விட்டு அவங்க ஆன்லைனில் அந்த எஃப்சி பார்க்குறப்ப போய் தலையை பிச்சுக்கிறேன், ஐயோ என்னடா இவ்வளோ ஃபைன் ஏறிடுச்சு.
எஃப்சி பார்க்குற காட்டிலையும் கூட ஏறிடுச்சு அப்படின்ட்டு அந்த எஃப்சி பார்க்குறதுக்கே வாயை கட்டி வகுத்த கட்டி இந்த டிரைவர்கள்லாம் இந்த ஓனர்கள்லாம் ஆட்டோ ஓனர்கள்லாம் சரி டிராவல்ஸ் ஓனர்கள்லாம் வாயை கட்டி வகுத்த கட்டி அந்த ஒரு வருஷத்தில் எஃப்சி வருது, இன்சூரன்ஸ் போடணும், அது போடணும் அப்படின்ட்டு அந்த அதுக்கான அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. குடும்ப செலவு எல்லா செலவும் எல்லாமே வந்து அந்த அமௌண்ட்டை வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அந்த டயத்தில் போய் இவங்க ஃபுல்லாக ஃபைனை போட்டு தட்டியிருப்பாங்க. அந்த எஃப்சி ஒரு 5000 ரூபா 10,000 ரூபான்னு வச்சுக்கோங்க, ஃபைனை 20,000 மேலே இருக்கும். அப்போ என்னடா நம்மளுக்கு தெரியாமல் இவ்வளோ ஃபைன் ஏறிடுச்சா அப்படின்ட்டு முக்காடை போட்டு மறுபடியும் அவன் தாலி இருந்தால் தாலியை வைப்பான், இல்லைன்னா இடத்த வைப்பான். இடமும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கடை வாங்குவான், கந்து வட்டிக்கு வாங்குவான், மீட்ரு வட்டிக்கு வாங்குவான். அப்போ அவன் வாழ்க்கை வந்து எப்படி போய்க்கிருக்கு. ஆனால் உங்கள் அரசு, நீங்கள் அரசாங்கம், போலீஸ் அரசாங்கம், நீங்களும் தமிழக அரசு போக்குவரத்து, உங்களுக்குள்ள ஒரு வகுத்த வழி வந்தவொடனே நீங்கள் ஃபைன் போடுறீங்க. அதாவது உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க காவல்துறை. இவர் அதாவது கண்ட்ராக்டர் மேலே தப்பு, காவல்துறை மேலே தவறு கிடையாது. ஆனால் நீ மீண்டும் தவறு பண்ணியிருக்கீங்க. அதாவது வந்து காவல்துறை வந்து தவறு பண்ண கிடையாது. இவர் முறைப்படி டியூட்டிக்கு போயிருக்காரு. அது நீங்கள் நடத்துனர் வந்து போக்குவரத்து நடத்துனர் வந்து காசு கேட்டது தப்பு தான். ஆனால் நீ மீண்டும் அதை தவற நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி ஃபைன் மேலே ஃபைன் போடுறீங்க. எப்படி அரசு பஸ்ஸை மறைச்சு சீட்டு பெல்ட்டு அணியலை, அப்போ அதோட நிப்பாட்டுறீங்க. நிப்பாட்டாதீங்க. நீங்கள் எப்படி நடுத்தர மக்கள் மட்டும் இல்லை, அதாவது பிரைவேட்டு துறை நீங்கள் அரசுக்கு மட்டும் நீங்கள் விட்டுட்டு மற்றதை பூரா பிரைவேட்டை பூரா எப்படி நீங்கள் ஃபைன் போடுறீங்க? அதாவது வந்து நீங்கள் பிரைவேட்டில் நீங்கள் போக்குவரத்துன்றதை சொல்கிறேன், போக்குவரத்தில் பஸ்ஸை மட்டும் விட்டுறீங்க. அதாவது போக்குவரத்து பஸ்ஸு பெரிய பெரிய பஸ்ஸுகளை வந்து ஏறாருன்னு அடித்து காதை கிழிக்கிறார்கள், டிக்கெட் அதிகமாக ஏற்றுறார்கள். இவர்களை பூரா விட்டுறீங்க. இந்த பஸ்ஸுகளை பூரா கனரக வாகனத்தை பூரா விட்டுறீங்க. ஆனால் ஏழை எளிய மக்கள், கூலி வேலை பார்க்குறவன் ஆட்டோ எடுத்து ஓட்டுவான், டாடா ஏஸ் எடுத்து ஓட்டுவான். இந்த மாதிரி வந்து இந்த டிரைவர்களை பூராமே வந்து மதிக்கிறது கிடையாது. ஒரு காவல்துறை இந்த டிராஃபிக் போலீஸ்லாம் கேவலமாக பேசுகிறது, இல்லை இங்கே வாடா என்ன அசிங்கமாக கொச்சைப்படுத்தி பேசுகிறது, இங்கே வாடா, அதாவது வந்து இந்த கொச்சை வார்த்தையை திட்டி கூப்பிடுறது இந்த காவல்துறை. அப்போ இவர்கள் மட்டும் இவர்களுக்கு வகுத்த வழி வந்தவொடனே இந்த மாதிரி அதிகாரத்தை பயன்படுத்தி போக்குவரத்து துறையும் காவல்துறையும் சமாதானமாக ஆயிட்டோம், இனிமேல் எந்த பிரச்சனையும் வேணாமா, அப்போ இதோட நிறுத்திடுவீங்களா? நீங்கள் வந்து ஃபைன் போட மாட்டீங்களா? அப்போ இந்த போக்குவரத்துகள் இவங்க சட்டத்து, அதாவது போக்குவரத்து சட்ட விதிகளை மீறுகிறார்கள். அரசு பஸ்ஸுகள் ஏறாருன்னு வச்சுருப்பாங்க, சீட்டு பெல்ட்டு போடுறதில்ல. அப்போ எல்லாமே அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதிகமாக டிக்கெட் ஏற்றுறது, அதிகமாக பாரம் ஏற்றுறது, அதிகமாக டிக்கெட்டுக்கு பதிலாக சரக்குகளை ஏற்றுறது, இந்த மாதிரிகள் தான் நடக்கிறது. இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டுக்கிற மாட்டீங்க. எல்லாத்துக்குமே ஒரே தான் இந்த அரசாங்கம் விதிக்க வேண்டும் இந்த நேரத்தில். அதனால தான் நாங்கள் இப்போ எல்லா துறையிலையும் இப்போ கவர்மெண்ட்டில் போக்குவரத்து துறைக்கும் ஒரு யூனியன் இருக்குது. டிரைவராக இருக்கட்டும், கண்டக்டராக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் ஒரு யூனியன், ஒரு சங்கம் இருக்குது. எல்லா துறையிலுமே வந்து இப்போ தமிழக அரசு காவல்துறைனா அவங்களுக்கு ஒரு பவர் இருக்குது, அரசுலேருந்து ஒரு பவர், இவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே பவர். அப்போ டிரைவர்கள் மட்டும் எதுவுமே கிடையாது, எந்த சங்கமும் கிடையாது. ஆனால் இருக்கும் அங்கங்கே அவங்க சும்மா சின்ன சங்கங்கள் வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால தான் நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கோம் உயிர் காக்கும் டிரைவர் சங்கம். டிரைவர்களுக்கு எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, டிரைவர்களுக்கு எங்கெல்லாம் அநியாயங்கள் நடக்கிறதோ, எங்கள் சங்கம் போராட எங்கள் உரிமையை நாங்கள் கேட்போம். அதனால தான் இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறோம். அதனால் ஒவ்வொரு டிரைவர் நண்பர்களும் நமது உயிர் காக்கும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நான் லிங்க் அனுப்புகிறேன். லிங்க் கீழே அனுப்பிச்சிடுவோம். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நமது உயிர் காக்கும் டிரைவர் சங்கத்தில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம உரிமையை நம்ம தான் கேட்கணும். நம்ம டிரைவர் இல்லைன்னு வைங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு அது அரசு பஸ்ஸு, அது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க தப்பு பண்ணாலும் எப்படி சொல்கிறது, அரசாங்கம்ல அரசாங்கம் மட்டும் தப்பு பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, தவறே செய்திருக்க மாட்டோம். இவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி கேஸ் போடுவாங்க, ஒரு அவமானப்படுத்துவாங்க. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, டிரைவர்களை வந்து இப்போ ப்ரைவேட்டில் வந்து அரசு வேலை நம்மளுக்கு கிடைக்கிறது ரேரு தான், அதாவது கிடைக்கிறது கஷ்டம்தான். அப்போ நாம் என்ன பண்ணுறோம், நம்ம ப்ரைவேட்டில் வேலை பார்க்குற டிரைவர்கள்லாம் என்ன பண்ணுறோம்னா, தயவு செய்து மாத சம்பளத்துக்கு போகாதீங்க. ஏன்னா நிறையா டிரைவர் அவமானப்படுறதே இந்த மாத சம்பளம். காய்கறி வாங்க, வீட்டுக்கு சோப்பு வாங்க, இந்த மாதிரி தான் வேலை வாங்குறது. அதே மாதிரி ஒரு கம்பெனிக்கு போகிறாங்களா, அந்த ப்ரைவேட் கம்பெனியில் வந்து எல்லாமே டிரைவர் வேலையை தவிர எல்லா வேலையும் சொல்லி கொடுவான். ஆனால் சம்பளம் கம்மி. இந்த மாதிரி தான் நடந்துக்கிருக்கு. இதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஒன்லி ஆக்டிங் தான். இந்த ஆக்டிங்கை கையில் எடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா இது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி ஆக்டிங் சரியான மரியாதை வரும். இந்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டிரைவர்கள் பூரா, ப்ரைவேட் டிரைவர்கள் பூராமே ஒன்லி ஆக்டிங் தான் போகணும். அந்த ஆக்டிங்க்கு தான் மரியாதை வரும், மரியாதை தேடி வரும்.
இல்லை நீங்கள் மாச சம்பளத்துக்கு தான் போகிறீங்க அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கல, இப்போ அரசாங்க வேலை கிடைக்கல. அப்போ இவங்க என்ன பயன்படுத்துவாங்க, இவங்களுக்கு என்னப்பா மாச சம்பளத்துக்கு போட்டு இவங்களை கொல்லுவோம் அப்படின்றத இதுதான் வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுக்கான சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இதுலேருந்தே தெரியுதுல, இந்த அரசு போக்குவரத்து காவல்துறை இவங்க செஞ்ச செயலை பார்த்துருக்கீங்களா? அதாவது இவர் டிக்கெட் எடுக்காமல் போகிறாரு, இவங்க விவாதம் பண்ணி சமூக வலைதளம் போடுறாங்க. போட்டோடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, போக்குவரத்து காவல்துறை டிராஃபிக் போலீஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லா கவர்மெண்ட் பஸ்ஸை மறைச்சு ஃபைன் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இது அப்படியே அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுது, ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கிது. நம்ம இது நம்மளுக்குள்ள அப்படியே சமூக வலைதளங்கள், அதே சமூக வலைதளங்களை அப்படியே சேர்ந்து இது பண்ணுறாங்க. அப்போ என்ன நடக்குது, நம்ம ப்ரைவேட் டிரைவர்களுக்கு பூராமே அநீதி தான் நடக்குது. ஏன்னா நம்மளுக்கு யாருமே வந்து இப்படிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, நம்ம உரிமை யாருமே கேட்க மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கான ஒரு சங்கம் வேணும், நம்மளுக்கான ஒரு சங்கம் வேணும். ஏன்னா அப்போத்தான் அரசாங்கத்திடம் போய் நம்ம கோரிக்கை வைக்க முடியும். நம்மளுக்குன்னு ஒரு பவர். நம்மளுக்கு டிரைவர்கள் பூரா ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னு வைக்கிங்க, நம்ம அந்த உயிர் காக்கும் டிரைவர் சங்கத்தில் சேர்ந்து இணைஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நம்ம சொல்கிறேன். ஏன்னா அதாவது பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் டிராஃபிக் போலீஸு என்ன பண்ணுறாங்க, நம்ம ஆட்டோவே ஓட்டிட்டு போவோம், டிக்கெட் ஏற்றிட்டு போவோம், நம்மளுக்கே தெரியாமல் கேஸ் போட்டுறாங்க, ஃபோட்டோ எடுத்து கேஸ் போட்டு போயிடுறாங்க. அப்போ நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே அவமானம் ஏற்படுது, எல்லா இடத்துலையுமே ஒரு மரியாதை கிடையாது. இப்போ டிரைவர் என்னப்பா டிரைவர் தான்ப்பா, ஒரு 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 டிரைவர்னாலே ஒரு இதாக இது பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம மட்டும் ஒரே ஒரு நாள் எல்லா ப்ரைவேட் டிரைவரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த வீடியோ மூலமாக தெரிவிக்கிறேன். ஒரே ஒரு நாள் நீங்கள் பூரா வேலைக்கு போகாமல் ஒரு நாள் வீட்டில் இருங்க. எல்லா டிரைவரும் சொல்கிறேன், இந்த தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறேன் நான், தமிழ்நாடு முழுவதும் ப்ரைவேட் டிரைவர் பூரா ஒரு நாள், அந்த ஒரு நாள் நீங்கள் வீட்டில் இருங்க. எந்த சரக்கு வாகனம் போகும், எந்த ஸ்கூல் பஸ் ஓடுமா, இல்லை டாக்டருக்கு டிரைவர் போவாரே ப்ரைவேட் டிரைவரு ஓடு, அவர் போய் கரெக்ட் டயத்துக்கு போய் இது பண்ணுவாரா? எல்லா துறையும் ஆஃப் ஆயிரும், எல்லா துறையும் ஆஃப் ஆயிரும், விவசாயம் ஆஃப் ஆயிரும், எல்லாமே எல்லா துறையுமே வந்து ஆஃப் ஆயிரும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, டிரைவர் தான், டிரைவர் இல்லை அப்படின்னா எதுவுமே இயங்காது. டிரைவர் இல்லைன்னா எதுவுமே இயங்காது. சரக்கு வாகனம் சரியான நேரத்துக்கு வராது, விவசாய காய்கறிகள் வந்து மக்களுக்கு போய் சேராது. அதனால தான் சொல்கிறேன், டிரைவருக்கு வந்து மரியாதை கிடையாது. அந்த மரியாதை இழந்து இருக்கோம். அதனால தான் நம்மளுக்காக உருவாக்கப்பட்டதான் உயிர் காக்கும் டிரைவர் சங்கம்னு எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா, அத்தனை உயிர் இப்போ ஒரு ஸ்கூல் பஸ்ஸில் சிறு குழந்தைகள்லாம் வருது, அந்த உயிரை பூரா காப்பாற்றி காலையிலையும் அவங்க வீட்டில் போய் ஏற்றி ஸ்கூலுக்கு போய் இறக்கி ஸ்கூலில் படித்து அதுக்கப்புறமும் ஏற்றி அவங்க வீட்டில் போய் சேஃபாக கொண்டு போய் பாதுகாப்பாக கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்றோமே, அதான் டிரைவர். தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, அத்தனை எவ்வளவு ஒரு வண்டி எடுத்துட்டாலே எத்தனை உச்சந்தலையிலேருந்து உள்ளந்தலை வரைக்கும் வேலை செய்யும். அது அப்படியே கண்ணை அப்படியே அப்படியே மருகும். வீடியோ போடுறப்ப கூட சொல்லுவாங்க, கண்ணை உருட்டி உருட்டி இப்படி கண்ணை உருட்டி உருட்டி பேசுகிறாங்க அப்படிம்பாங்க. ஏன்னா நாங்கள் டிரைவர், எங்கள் கண்ணை அப்படியே சுழட்டிக்கிட்டே இருக்கும், கண்ணு அப்படியே சுழட்டிக்கிட்டே இருக்கும், பார்வைகள் அப்படியே எங்கிட்டு. அப்போ ஒரு டிரைவர் டிரைவிங் பண்ணுறோம்னா இங்கிட்டெல்லாம் இந்த சைடுல வரானா இடிக்க வரானா அப்படின்ற அப்படியே அந்த பார்வை வந்து அப்படியே இப்படி அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதே வந்து டிரைவர் பார்வை. அதனால் வந்து சொல்கிறேன், நம்ம டிரைவர் இயங்கலை அப்படின்னா எதுவுமே இயங்காது. அதனால தான் சொல்கிறேன், நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம், நம்மளுக்கான சங்கம் உருவாக்கப்பட்டது. புதியோர் உதயம். இனிமேல் எல்லாத்துக்குமே சங்கம். ஒரு கட்சினா ஒரு கட்சிக்கு ஒரு பவர், ஒரு சமுதாய கட்சினா சமுதாயத்துக்கு ஒரு சங்கம். அப்போ டிரைவருக்கு இது வரைக்கும் சொல்கிறேன், இது வரைக்கும் ஒரு உணர்வாக எந்த டிரைவருக்கு சங்கம் ஆரம்பித்து சரியாக கொண்டு போகலை. அதனால தான் நம்ம உருவாக்கியிருக்கோம் உயிர் காக்கும் டிரைவர் சங்கம். தான் உயிர் போனாலும் பரவாயில்ல, மக்கள் உயிரை காப்பாற்றி கொண்டு போய் பாதுகாப்பாக போய் செயல்படுறதே நம்ம டிரைவர் தொழில். அதனால தான் இந்த பதிவேவும் அன்பு நல்ல உள்ள டிரைவர்களை நமது உயிர் காக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எல்லா வேலையும் நடந்துக்கிருக்கு. நம்ம சங்கத்துக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துக்கிருக்கு. சட்டப்படி பதிய போகிறோம். பதிஞ்சு நம்ம சங்கத்தை நம்மளுக்கான ஒரு டிரைவர்னால் ஒரு மரியாதையை கொடுக்குற அளவுக்கு நம்ம முன்னேற போகிறோம். அதனால் வந்து அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வைக்கிறோம். இந்த அரசாங்கம் வந்து இந்த டிரைவர்கள், இந்த போக்குவரத்து காவல் நிலையம், அதாவது டிராஃபிக் போலீஸ்லாம் வந்து அதிகமாக வந்து ஆட்டோக்காரவங்க ஃபைன் போடுறது, டாடா ஏஸ் லோடு வண்டிக்கு ஃபைன் போடுறது, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கே தெரியாமல் வந்து ஸ்கேன் பண்ணி ஃபைன் போட்டுறாங்க. பெரிய அநியாயங்கள் நடக்குது. ஆனால் வந்து இவங்களுக்கு மட்டும் ஒரு நியாயம். ஆனால் அரசாங்கம் எதுக்கு? மக்களை பாதுகாக்கிறதுக்கே அரசாங்கம். ஒரு அரசாங்கம்னா ஒரு அரசியல் கட்சியோட சார்ந்து ஒரு முதலமைச்சராக்கி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் அவங்க. ஆனால் இவங்க என்னன்றாங்க, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்களுக்கு வகுத்த வழி வந்தால் மட்டும்தான் இவங்க அந்த செயல்படுத்துகிறாங்க தவிர, ஆனால் பாதிக்க போகிறது கேஸு மேலே கேஸு. இவங்க எப்படி சொல்கிறது, இவங்களா டிரைவர்களுக்கு வந்து அரசு வேலை கொடுக்க மாட்டாங்க. அரசு வேலை கேட்டு போனாலும் துச்சமின்றி எரிந்து விடுறாங்க. ஆனால் சரி சுய தொழில் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒரு ஆட்டோ எடுத்து ஓட்டுறாங்க, ஒரு டாடா ஏஸ் எடுத்து ஓட்டுறாங்க, லோடு வண்டி எடுத்து ஓட்டுறாங்க, டிராவல்ஸ் ஓட்டுறாங்க. அப்படி ஓட்டுறப்பையும் அவங்க மன உளைச்சல் ஆளாக்கி தள்ளப்படுறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த ஃபைன் தான். இந்த ஃபைன் மேலே ஃபைனு, சீட்டு போட்டு போடல, அது போடல, இது போடல, ஏதாவது ஒன்று சொல்லி ஃபைனை போட்டு அவங்கள நடுத்தருவில் உட்கார வச்சுறாங்க. ஆனால் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் மட்டும் அவங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதுல டவுன் பஸ்ஸெலாம் பார்த்தீங்கன்னா பூரா ஓட்ட உடசல், மழை பெஞ்சா ஒழுகி இருக்குது அரசு பஸ்ஸில். அந்த அரசாங்க பஸ்ஸில் வந்து அரசு போக்குவரத்து கழகம் அந்த துறையில் பூராமே வந்து டிரைவராக இருக்கட்டும் நடத்துனராக சரி, மக்களை பூராமே ஒரு இதாக பேசுகிறது, அதான் கொச்சப்படுத்தியே பேசுகிறது. இந்த காவல்துறையவே இந்த பாடுபடுத்துகிறாங்கன்னா அப்போ சாதாரண மக்களை என்ன பாடுபடுத்துவாங்க? ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறது. டிக்கெட் எடுக்கிறப்ப சில்லறை இல்லை அப்படின்னா ஒரு மரியாதை இல்லாமல் பேசுகிறது, ஒரு வயதானவங்க கூட பார்க்காம திட்டுறது, அசிங்கமாக பேசுறது, இந்த மாதிரி தான் நடக்கும். அப்போ இவங்கெல்லாம் ரூல்ஸை பயன்படுத்தாமல் இருக்காங்க. அப்போ இனிமேல் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபைன் போடுங்க, எல்லா பஸ்ஸையும் மறைங்க, எல்லா துறையும் மறைங்க, எல்லா துறையும் மறைச்சு சீட்டு பெல்ட் போடலையா கேஸை போடு. இதை வந்து சாதாரண மக்கள் போய் கேள்வி கேட்டால் நீ எனக்கு ஆர்டர் போடாத, காவல்துறை சொல்லுவாங்க, நீ எனக்கு ஆர்டர் போடாத, எங்களுக்கு தெரியும், நாங்கள் யாராக்கு கேஸ் போடுவோம் கேஸ் போடுவோம். இதே நடக்கும். இது பொதுவாகவே வந்து நடக்கவே நடக்காது. அதனால
டாக்டர்
தான் நான் சொல்கிறேன் டிரைவர்கள் பூராமே, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க.
பெஞ்சு போல பேனை பூரா இழுத்துருவோம்.
டிரைவர்கள்லாம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவங்கெல்லாம் வந்து ப்ரைவேட், நம்ம ப்ரைவேட்டாக இருக்கிற டிரைவர்கள் பூராமே நான் சொல்கிறேன், இவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க.
எங்க போடு. காசு
ஏன்னா நம்மளுடைய பவர், நம்மளுடைய அடையாளத்தை நம்ம தான் மீட்டெடுக்கணும்.
பேன் அம்மாச்சி பேன் வந்துச்சு.
அதுக்கு தான் உருவாக்கப்பட்டதே உயிர் காக்கும் டிரைவர் சங்கம். அந்த சங்கத்தில் இணையுங்க, நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் வரும், நம்மளுக்குன்னு ஒரு கௌரவம் வரும், நம்மளுக்குன்னு ஒரு மரியாதை வரும்.
பேன் ஜிப்பு இங்க போ.
அதனால் டிரைவருக்குன்னு ஒரு கெத்து இருக்குது. ஏன்னா மரணமே நம்மளை பயந்து ஓடும், அப்படிப்பட்டவங்க நம்ம.
இங்க இருக்கு.
ஏன்னா நம்மளுக்கு பயமே கிடையாது. ஏன்னா அப்படி டிரைவிங்கை பற்றி தெரியுங்களா? எப்படி அப்படியே புதுசாக பழகுறோம், அப்படியே உதறோம், அப்படியே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உதறோம். அந்த டிரைவிங் ஓட்டுறதுக்கு சும்மா சாதாரணமாக சைக்கிள் ஓட்டுறதுக்கே பழகுறதுக்கே உதறும். அப்படி இருக்கிறப்ப நம்ம ஃபோர் வீலர் ஓட்டுறதுக்கு, கனரக வாகனம் ஓட்டுறதுக்கெல்லாம் ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. அந்த கேவலத்தை துடைக்கணும் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், நம்மளுக்குன்னு ஒரு உரிமையை கேட்குற அரசாங்கத்தினிடமும் கோரிக்கை வைக்கிறதுக்கு ஒரு சங்கம். அதனால தான் உருவாக்கப்பட்டது தான் உயிர் காக்கும் டிரைவர் சங்கம். அதனால் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து எப்படி சொல்கிறது, ஜாயின் பண்ணுங்கள். டிரைவர்கள் பூராமே நம்மளுக்குன்னு ஒரு அடையாளம் வந்துருச்சு. இனிமே நம்ம அடிமையாக இருக்க தேவை கிடையாது. அதனால் தயவு செய்து டிரைவர்கள் பூரா மாத ப்ரைவேட்டில் சொல்கிறேன், மாத சம்பளத்தில் போய் உட்காராங்க. ஏன்னா நம்ம மாத சம்பளத்தில் உட்கார்றதுனால தான் இவங்க மரியாதை இல்லாமல் நடத்துறது. காய்கறிகள் அவங்க குடும்பத்துக்கு காய்கறிகள் போய், ஏன்னா நம்ம குடும்பத்திலேயே வந்து என்ன பண்ணுவோம், நம்மளால் வேலைக்கு போயிட்டு வந்து முடிஞ்சாத்தையும் போய் போவோம். அப்போ வந்து நம்ம பிள்ளைகளோ வீட்டுக்காரம்மாவோ எல்லாமே போய் அவங்க சரி ரைட்டு நம்ம கஷ்டப்படுறாங்க, அப்புறம் நம்ம அவங்க போய் காய்கறி வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்போ நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானதை பூரா நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வருவோம். ஆனால் அவருக்கு போக மாட்டாங்க. இந்த எப்படின்னா பணத்திமிரில் இவங்க பூரா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை காய்கறி வாங்க போகிறது, நம்மளை பால் வாங்க போகிறோன்னு சொல்கிறது, நம்மளை தயிர் வாங்க சொல்கிறது, நம்ம அப்படியே அவங்க கால் மேலே கால் மேல் இப்படி காலில் போட்டுக்கிறது, டேஷ்போர்டில் காலை வச்சுக்கிறது, இப்படி இல்லை ஏன் சொல்லி காமிக்கிறேன், டேஷ்போர்டில் காலை வச்சுக்கிட்டு இப்பா டிரைவரா சீரட்டு வாங்கிட்டு வா, நம்ம சீரட்டே அடிச்சிருக்கோம், அடிக்க மாட்டோம், அந்த வாடையே சேராது. அந்த சீரட்டை அடித்து சீரட்டு அடிக்கிற பார்த்தாப்புல சீரட்டை வாங்கிட்டு வா, பீடியை வாங்கிட்டு வா. அப்போ எப்படி டிரைவர்களுக்கு எவ்வளோ அவமானம் ஏற்படுது. அதனால தான் உருவாக்கப்பட்டது தான் உயிர் காக்கும் டிரைவர் சங்கம். வாட்ஸ்அப்பில் கீழே லிங்க் இருக்குது, நீங்கள் அதை லிங்கை தட்டி விட்டு வாட்ஸ்அப் குரூப் வாங்க, எல்லாமே ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு டிரைவருக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது, டிரைவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, டிரைவருக்குன்னு ஒரு எப்படி சொல்கிறது, விரிவாகவே சொல்லிட்டேன். இன்னமும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டிரைவருக்காக உரிமைகளை மீட்டெடுக்கிற பதிவுகள்லாம் உடனுக்குடனே Maruthiruvar Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். நன்றி உறவுகளை.